அதிமுக ஒரு கட்சின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு யோகித்து இருக்காடா? மொத்தத்துல துரோகத்தின் மொத்த உருவம் அதிமுகடா.
இப்போ எடப்பாடி பேசி பேசியே செய்யறவங்களையும் கெடுக்கிறாரு.
பொறுக்கி பையன், நீ என்ன பண்ணிட்ட? நீ எம்ஜிஆரா? நீ கலைஞரா? நீ ஒரு பொறுக்கிடா.
பஸ்ஸில்னு கேட்க போய் காதுல விழுந்தா எதிரில் எடப்பாடி ஆகட்டும் வேற யாராவதுன்னா சொல்லிடுவோம் நாங்கள்.
வேற என்னமோ நினைச்சேன்னு சொன்னீங்க, அது என்ன?
உங்களை இந்த ஏரியா பைத்தியக்கார நினைச்சேன்.
அவர் சொல்லுவார், அவருக்கு பெண்ணா இருக்குது தூங்கி ஏஞ்சா அவருக்கு அதே தான் சொல்லுவார். நம்ம கடை ஏதாவது ஒரு குறை சொல்லி இருப்போம், நல்லா செஞ்சாலும் குழம்பு நல்லா இல்லைன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி தான் அவர் கதை.
ஒரு கேவலமான அரசியல் செய்றீங்களே, உங்களுக்கு உண்மையா வெக்கமே இல்லையா?
என்ன கொண்டு வந்தாரு? ரோடு நல்லா இருந்துச்சா? என்ன நல்லா இருந்துச்சு? ஒன்றும் இல்லையே. 10 வருஷமா இருந்து என்ன செஞ்சாங்க அவங்க? என்ன செஞ்சாங்க? ஒன்றும் செய்யல.
அவர் ஒண்ணுமே பண்ணல, வாய் ஜாலாக்கு பண்ணிக்கினே ஓட்டிக்கினுக்கிறாரு.
கிண்டல் பண்ணது நாலு செருப்பால் அடிக்கணும்.
நீங்க எந்த அளவுக்கு கொச்சை வார்த்தைகளை பேசினாலும் கொச்சையாக எங்களை வசமாடினாலும் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள். அதுதான் அதிமுக அடிப்படை.